தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற போர் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கு நடக்கின்ற போர் இந்த ஒரு நிமிஷம் தான் ஏய் யாருமே பேச முடியாது சத்தம் இருந்தால் நான் கூட நான் ஊருக்கு இது ஒண்ணு டெம்போ ட்ராவலில் கிடையாது சுத்தி சுத்தி வந்து பேசுறேன் இது மேடை மேடை தான் ஒரு பக்கம் தான் பேசுவாங்க படதாசு அதாவது இப்ப பாத்தீங்கன்னா அதுக்காக தான் கொஞ்சம் என்ன ஒயராக என் கையில் வந்த மாட்டேது மனுஷன் உயிர் என்ன அவன கிளவை பார்த்தோம் ஜாக்கிரதை அதை கிளவ பார்த்தோம் வேண்டாம் மனுஷ உயிரோட விளையாடாதீங்க அப்புறம் அப்புறம் நான் சொல்ல மாட்டேன் விளையாடுது டேய் ஆராவது உள்ள கத்துறது இப்போ சொல்லிக்கிட்டே கேட்கும் அறிவு கட்டவேடா சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு கேட்க மாட்டான் இருக்கவன சும்பையிலா சொல்லிக்கிட்டே இருக்க கேக்கல அவனுக்கு அறிவு இல்ல ஆறாது நான் ஏதெல்லாம் இதெல்லாம் யோசிச்சேன்னா இன்னைக்கு என்ன விளை விளை ஏன் இப்படி எந்திரிக்க எந்திரிச்சு பேர் எடுக்கிறாரு போட்டா கந்த எடுக்கல அந்த தெரியல இல்லை எந்திரிச்சு எடுத்தா